குறுமா இருந்திருக்கா அந்த பையனை நீ ரொம்ப தப்பு என்ன இருந்தாலும் அந்த படத்துல வந்து இருந்தாலும் இந்த மாதிரி ஆண்களே வந்து நம்ம முன்னமே விடக்கூடாது எல்லாரையும் இது மாறி மாறி வர எப்படி பெண்கள் நாட்ல வாழ முடியும் எப்படி வாழ முடியும் ஒரு ஒரு டாக்டரா இருந்து இன்னைக்கு உனக்கு உனக்கு பாதுகாப்பு வந்தனா சமூகாயத்து எப்படி இருப்பாங்க எனக்கு பயங்கரமான கோபம் உன்னை வந்திருக்கேன் நானு பண்ண முடியும் என்ன

என்ன <laughs> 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 அதுக்கெல்லாம் நீங்க என்ன டேப்லெட் பாட்டிங்க ஆனா சத்தியமா சொல்றேன் 알라 아, a